அனைவருக்கும் வணக்கம். விரட்டப்பட்ட அர்ச்சுனா Ramanathan அவர்கள் எவ்வாறு புதிய பிறவி எடுத்து அர்ச்சுனா Ramanathan அவர்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தலைவனாகியார் என்பது சம்பந்தமான ஒரு பதிவு இந்த விரிவாக்கத்தை நாங்கள் பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் அர்ச்சுனா ராமநாதனுடைய வரலாறுகள் சம்பந்தமாக ஆரம்பத்திலிருந்து இன்று வரை அர்ச்சுனா Ramanathan அவர்கள் பல்வேறு நெருக்கடிகளை தாண்டி எவ்வாறு அவர் முன்னுக்கு வந்தார் என்பது சம்பந்தமான ஒரு அலசலாக இந்த காணொலி அமையும். அர்ச்சுனா ராமநாதனுடைய முகநூல் தளத்தில் இந்த பதிவு இடப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கங்கள், விரிவான தரவுகளுடன் உங்களை சந்திக்கின்றோம். கௌரவ Ramanathan அர்ச்சுனாவின் அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்கான சிறப்பு அழைப்புதல். கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனா மருத்துவமனை ஊழல்களை, தவறுகளை மக்கள் நடுவில் வெளிப்படுத்திய போது அரசியல் கட்டமைப்புகள் நிலை தடுமாறின. நிலை தடுமாறிய அரசியல் கட்டமைப்புகள் ஒன்றிணைந்து அர்ச்சுனா ராமநாதனை முடக்கி மக்கள் இடத்திலிருந்து அர்ச்சுனா ராமநாதனை விரட்டி அடிக்க துடித்தன. இதனுடைய மிகுதி விளக்கங்களை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். மிக விரிவாக சிறப்பாக நல்ல கருத்துக்களை உங்களுடன் இது சம்பந்தமாக கூறலாம் என்று இருக்கின்றேன். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், எமது காணொலியை பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிலைதடுமாறிய அரசியல் கட்டமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அர்ச்சுனா ராமநாதனை முடக்கி மக்களிடத்திலிருந்து அர்ச்சுனா ராமநாதனை விரட்டி அடிக்க துடித்தன. கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனா மீது தவறாக வழக்குகள் தொடுக்கப்பட்டன. மக்களுக்காக குரல் கொடுத்தவரை சிறைப்பிடித்து வைத்து அரசியல் கட்டமைப்புகள், மக்களுக்காக குரல் கொடுத்தவரை சிறைப்பிடித்து வைத்தது அரசியல் கட்டமைப்புகள். கௌரவ Ramanathan அர்ச்சுனா அநீதிக்கான குரலால் அரசியலில் தமிழர்களுக்கு எதிராக நடக்கின்ற துரோகங்களை மக்கள் உணர்ந்து கொண்டார்கள். கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனா விரட்டி அடிக்க துடித்த அரசியல் கட்டமைப்புகளின் தடைகளை உடைப்பதற்கு கௌரவ Ramanathan அர்ச்சுனா கருத்தியல் அரசியலை கை கொடுத்தார், கையெடுத்தார். இவர் கருத்தியல் அரசியலில் நுழைகின்ற போது மக்களின் ஆதரவை மட்டுமே மூலதனமாக்கி அரசியலை கையெடுத்த வீரமறவன்.
கருத்தியல் அரசியலின் எந்தவித அரசியல் பின்புலமுமின்றி மக்களின் ஆதரவை மட்டும் நம்பி நாடாளுமன்றத்திற்கான முதல் அடியான நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கினார், வென்றார். கௌரவ Dr.அர்ஜுனா, கௌரவ டாக்டர் Ramanathan அர்ஜுனா நாடாளுமன்றம் சென்ற நாளிலேயே நாடாளுமன்றத்தை அதிர வைத்தார். நாடாளுமன்ற தேர்தலில் பங்கேற்று 40 ஆண்டுகளாக தமிழர்களினுடைய அரசியல் உரிமை போராட்டத்திற்கு எதிராகவும் எதிரியோடு நின்று கொண்டு தமிழருக்கு உரிமைகள் கிடைக்க விடாமல் தடுத்தவருமான முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு துணை நின்ற அரசியல்வாதியை வீட்டுக்கு அனுப்பிய மக்களின் பெரும் நம்பிக்கையை பெற்றவர் பெரும் தமிழர் கௌரவ டாக்டர் Ramanathan அர்ஜுனா. தமிழ் தேசியத்தை பேசி தமிழர்களை ஏழைகளாக கையேந்த நிலையில் வைத்திருந்த சகல அரசியல் கட்சிகளுக்கும் உச்சி மண்டையில் அடித்து தூக்கத்தை கலைத்தவர் அநீதிக்கான போராளி கௌரவ டாக்டர் Ramanathan அர்ஜுனா. சிங்கள நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்கான சிறப்புரிமையில் தமிழ் கட்சிகள் சிங்கள கட்சிகளிடம் பிச்சை எடுத்த கடந்த கால வரலாற்றை தமிழ் சிங்கள மக்களுக்கு தோலித்து காட்டிய பெருந்தமிழர் தான் இந்த டாக்டர் அர்ச்சுனா Ramanathan. நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்காக எவரின் உதவியின்றியும் கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனா கருத்தியல் போரில் நேருக்கு நேராக களமாடுவது அதி உச்ச சிறப்பாகும். சிங்கள நாடாளுமன்றத்தில் 27,000 வாக்காளரின் தெரிவில் தமிழ் வாக்காளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மக்களின் தமிழ் சிங்கள மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிறப்புரிமைகளை பெற்றவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான கௌரவ Ramanathan அர்ச்சுனா தனது சிறப்புரிமைக்காக தனித்தே நாடாளுமன்றத்தில் களமாடுகின்றார். ஏனைய தமிழ் சிங்கள கட்சி சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அர்ச்சுனாவின் சிறப்புரிமைக்காக வாதாடவில்லை. இங்கே கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனா தலைமை பண்பு போற்றுதலுக்குரியது. அர்ச்சுனாவின் அரசியல் முன்னெடுப்பு உண்மையும் நேர்மையும் முன்னெடுத்து செல்கின்றார். உண்மையும் நேர்மையுமாக முன்னெடுத்து செல்கின்றார். அர்ச்சுனாவின் உயரிய செயல்களை தவறாக கட்டமைத்து அர்ச்சுனாவின் அரசியல் நெறியை முறியடிக்க துடிக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக அமெரிக்கா ஜனாதிபதி ஒன்றை சொல்லும் போது அதில் பிழை இருந்தால் கூட பின்வாங்கும் பண்பு தவிர்க்கப்படும். இது அமெரிக்கா நாட்டு மக்களின் தன்மானத்தை பெருமையை காப்பாற்றும் பண்பு. அதே போலதான் கௌரவ Ramanathan அர்ச்சுனா அரசியல் நெறியில் பின்வாங்கும் பண்பு தவிர்த்திருப்பது அர்ச்சுனாவின் சிறப்பு பண்பாகும். அதை தமிழர்கள் ஏற்க வேண்டும், வரவேற்க வேண்டும். தலைமைத்துவத்துக்கு மிக முதன்மையான பண்பாகும்.
கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனா அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சல் உள்ளூராட்சி தேர்தல், இதில் அனைத்து தமிழர்களையும் இணைந்து கொள்ளுமாறு ஒரு அழைப்பு விடுத்திருக்கின்றார், அழைத்திருக்கின்றார். அனைவரும் அவருடைய அழைப்பை ஏற்று அவரோடு இணைந்து உள்ளூராட்சி தேர்தலில் பங்கேற்று கௌரவ டாக்டர் Ramanathan அர்ச்சுனாவின் அரசியல் களத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம் அரசியலில் மிக முதன்மை தேவையாக அமைந்திருக்கின்றது. ஆகவே உறவுகளே, இளையவர்களே, உங்களை அர்ச்சுனாவோடு இணைத்துக் கொள்ளுங்கள். அநீதிக்கான குரலாக மாறுங்கள். தமிழர்கள் வளமான வாழ்வு பெற தமிழர்களுடைய வளமான வாழ்வு பெற வாழ உழைப்போம்.